கிழவிப்பட்டி அருகே கச்சலாபுரம் பகுதியில் முறையாக குடிநீர் இணைப்பு வழங்க வலியுறுத்தி கோவில்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை கிராம பொதுமக்கள் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட கிழவிப்பட்டி பஞ்சாயத்து கச்சலாபுரம் கிராமத்தில் JJM திட்டத்தின் மூலம் சுமார் 500க்கும் மேற்பட்ட இணைப்புகளை முறையாக வழங்கிட கோரியும், குடிநீர் நீர்த்தேக்க தொட்டி புதிதாக அமைத்து தர வேண்டும் என கோரிக்கை, அனைத்து தெருக்களிலும் அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என கூறியும், ஆழ்துளை கிணறு அமைக்க 1,75,000 ரூபாய் முறையாக செலவழிக்கவில்லை என தெரிந்து அப்பகுதி பொதுமக்கள் கோவில்பட்டி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தை முற்றுகையிட்டு தரையில் அமர்ந்து ஆர்ப்பாட்டம் நடத்தினர். தொடர்ந்து அதிகாரிகள் யாரும் வராத காரணத்தினால் தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டனர். உடனடியாக தகவல் அறிந்து விரைந்து வந்த வட்டார வளர்ச்சி அலுவலர் ஜவஹர் மற்றும் கிழக்கு காவல் நிலைய போலீசார் அவர்களுடன் நடந்த பேச்சுவார்த்தையில் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர். இந்த சம்பவத்தால் ஊராட்சி ஒன்றிய அலுவலக பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.